Bakthiglitz நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் deepa arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா, வீட்டு கடன் பிரச்சனையிலிருந்து தப்பிக்க வீட்டில் செய்ய வேண்டிய பரிகாரம். இதுதான் எனக்கு கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு. சரி, இப்ப வீட்டு கடன் இல்லாத வீடு வாங்குறவங்க ரொம்ப கம்மி இல்லையா? ஹவுசிங் லோன் இல்ல, கிரெடிட் கார்டு லோன் இல்ல, கார் லோன் இல்லைன்னா நம்மளுக்கு அதெல்லாம் இல்ல அப்படின்ற மாதிரி ஆயிப்போச்சு. லோன் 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 அப்படிதான் நம்ம நிறைய பேரோட ஒரு வாழ்க்கையே ஓடுது. ரொம்ப வந்து அதீத வசதியான ஆளுங்க அது வாங்குறது இல்லை அப்படின்னு சொல்லலாம். மத்தபடி மிடில் கிளாஸ் ஃபேமிலி எல்லாமே லோன் இல்லாம எதுவுமே இல்லை. போன் கூட லோன் இஎம்ஐல வாங்குற மாதிரி இருக்கு நம்மளோட பொழப்பெல்லாம். அப்ப இந்த முக்கியமா இந்த ஹவுசிங் லோன் வந்து பாத்தீங்கன்னா பெரிய பேர்டனா இருக்கு நிறைய பேருக்கு. வீடு கட்டுறது அப்படின்றதே கஷ்டமா இருக்கு. அதுக்கும் மேல வீடு கடனை உடனே வாங்கி கட்டிட்டோம் அப்படின்னா அந்த லோனை திருப்பி கட்டுறது அப்படின்றது ரொம்ப கஷ்டமா இருக்கு. ரொம்ப அதனால ஸ்ட்ரகிள் ஆகுறாங்க. அப்படிப்பட்டவங்க என்ன மாதிரி பரிகாரம் பண்ணலாம் அப்படின்னா, ரொம்ப எளிமையான ஒரு கடவுள் இருக்காருங்க. எளிமையான பரிகாரம் இருக்கு. அது யாரு அந்த எளிமையான கடவுள் அப்படின்னா, கோர ரூபம் ஆனா அன்பே வடிவானவர். யாரு அப்படின்னா நரசிம்ம மூர்த்தி. நாளை என்ற சொல்லை அறியாத நரசிம்மர் அப்படின்னு சொல்லலாம். எது நீ கேட்டாலும் இன்னைக்கே இந்த க்ஷணமே இப்பவே அப்படின்னு சொல்லக்கூடியவர், அப்படின்னு கொடுக்கக்கூடியவர், என்ன வேணாலும் உடனே கொடுத்துருவார் அப்படின்னா அது நரசிம்ம மூர்த்தியை சொல்லலாம். அப்ப இந்த நரசிம்ம மூர்த்தியை நம்ம எப்படி வழிபாடு பண்ணணும் அப்படின்னா, பொதுவா வந்து பாருங்க, நரசிம்மமூர்த்தி என்னைக்குனாலும் வழிபாடு பண்ணலாம், தினம்தோறும் வழிபாடு பண்ணலாம். நீங்க வந்து ஒரு சங்கல்பம் எடுத்துக்கோங்க, இந்த கடன் வந்து தீர்றதுக்கு நான் 48 நாள் தொடர்ந்து நரசிம்மமூர்த்தியை வழிபாடு பண்றேன். நரசிம்மமூர்த்தியை எப்படி வழிபாடு பண்றேன்? நரசிம்மமூர்த்தியை வந்து பாத்தீங்கன்னா ருண விமோச்சன நரசிம்ம ஸ்தோத்திரம் அப்படின்னு இருக்கு. அதாவது கடன் தீர்றதுக்குன்னே நரசிம்ம ஸ்தோத்திரம் இருக்கு. அதை வந்து பாருங்க, ருண விமோச்சன லிங்கேஸ்வர பதிகமும் இருக்கு. அதே மாதிரி அது ஈசனை கும்பிடுறது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த கடன் தீர நரசிம்ம ஸ்தோத்திரம் அப்படின்னே இருக்கு. இது நீங்க கூகுள்ல டைப் பண்ணீங்கன்னா வரும். அந்த நரசிம்ம ஸ்தோத்திரத்தை தினம்தோறும் பாராயணம் பண்ணலாம். தினம்தோறும் பாராயணம் பண்றது நாங்க எப்பம்மா பாராயணம் பண்ணலாம்? விடியற் காலையில ஆரம்பிக்கலாம். அதாவது சூரியன் உதயத்திற்கு முன்பு செய்யலாம், இல்ல சூரிய அஸ்தமானமா ஆன பின்னாடி செய்யலாம். நடுவுல மத்தியமத்துல செய்யும் போது என்ன ஆகும் அப்படின்னா, பல முக்கியமான மந்திரங்களோட சக்திகள்லாம் சூரிய கதிர்கள் உட்கிரகிச்சுக்கும். அதனால அந்த வெயில் அதிகமா இருக்க நேரத்துல நாங்க வேண்டாம் அப்படின்னு சொல்லுவோம். சரிங்களா? அப்ப அந்த கடன் தீர நரசிம்ம ஸ்தோத்திரம் அப்படின்னு இருக்கும். தமிழ்ல நீங்க போட்டீங்கன்னா வரும். அத நீங்க தினம்தோறும் பாராயணம் பண்ணலாம். வீட்டுல நரசிம்மரோட போட்டோ இருக்கு அப்படின்னா வச்சுக்கோங்க. மகாலட்சுமி தாயாரை வந்து மடி மேல வச்சுட்டு இருக்க மாதிரி நரசிம்மரோட போட்டோ, தனிச்சு நரசிம்மரோட போட்டோ பெரும்பாலும் இருக்கிறது இல்ல, தாயாரோட தான் இருப்பாரு.
அப்படி நீங்க வச்சு வாங்கி வச்சு வழிபாடு பண்ணலாம். இல்லம்மா எங்க வீட்லயே இருக்கு, நரசிம்மர் தனிச்சு இருக்காரு, பரவாயில்ல, தாராளமா வச்சு வழிபாடு பண்ணலாம். இல்லைம்மா வீட்டுல வந்து போட்டோஸ் நிறைய இருக்கு, அதனால நாங்க நரசிம்மரை திருப்பி புதுசா வாங்க முடியாது அப்படின்னா ஒன்னும் பிரச்சனை இல்லை. ஒரு விளக்கை ஏத்தி வச்சுக்கோங்க. அந்த விளக்குனோட ஜுவாலையை நரசிம்மரா நீங்க பாவிச்சுக்கோங்க. பாவிச்சுட்டு அதுக்கு நீங்க பூ போட்டு, இல்லைன்னா ஒரு கலசம் வச்சு அவரை நரசிம்மரா பாவிச்சு அந்த கலசம் நீர் கலசம் வச்சுக்கோங்க. வச்சுட்டு நம்ம வந்து பாருங்க வழிபாடு பண்ணலாம். இப்ப வழிபாடு பண்றோம் அப்படின்னும் போது நரசிம்மருக்கு நிவேதனம் அப்படின்னு ஏதாவது ஒண்ணு வைக்கணுமேமா அப்படின்னா கண்டிப்பா வைக்கணும். ஒண்ணு சக்கரை பொங்கல், இல்லைன்னா வந்து பாருங்க பால் பொங்கல், இல்லைன்னா வந்து வெண் பொங்கல், இல்லைன்னா வந்து பாத்தீங்கன்னா பாயசம், எதுவுமே இல்லையா பானகம் வச்சுக்கோங்க. வச்சுட்டு நரசிம்மமூர்த்தினோட மந்திரம் சொல்லி நரசிம்மர் கிட்ட ஃபர்ஸ்ட் சங்கல்பம் எடுத்துக்கோங்க. ஐயா நான் 48 நாள் உன்னோட வழிபாடு பண்றேன், இந்த கடன் தீர நரசிம்ம மந்திரத்தை தினம்தோறும் பாராயணம் பண்றேன், 48 நாள் பண்றேன், என்னோட கடனை நீ தீர்த்து வை அப்படின்னு வேண்டிக்கோங்க. நான் முன்னமே சொன்னேன், நாளை என்ற சொல்லை அறியாத நரசிம்மர் அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப அவருக்கு நாளை என்ற சொல்லே அவருக்கு தெரியாது. இன்னைக்கு நீ கேக்குறியா இன்னைக்கே கொடுத்துருவேன் அப்படின்றத கொடுத்துருவாரு. அப்ப அதுக்கு அர்த்தம் என்ன, நீ என்ன கேக்குறியோ அதுக்கான பலனை நான் கண்டிப்பா கொடுத்துருவேன் அப்படின்னு கொடுத்துருவார். நம்பிக்கையா செய்யுங்க. நான் இந்த மாதிரி சங்கல்பம் எடுத்து 48 நாளும் நீங்க ஆத்மார்த்தமா விளக்கேத்தி வழிபாடு பண்ணி தூப தீபம் போட்டு நரசிம்மர் போட்டோ இருக்கா பூவெல்லாம் போட்டு என்ன பூமா போடலாம், உங்களுக்கு என்ன பூ வீட்டுல இருக்கோ என்ன வாசனையான பூக்களும் நீங்க போடுங்க. உண்மையான அன்பு தான் அங்க பிரதானம். நரசிம்மர் நீங்க என்ன நிவேதனம் வைக்கிறீங்க, என்ன பூ போடுறீங்க அப்படின்லாம் பாக்குறது இல்ல. உண்மையான அன்போட நீ என்ன கும்பிடுறியா அப்படின்றதான் பாப்பார். இதுக்கு ஒரு கதையே இருக்கு. ஒரு வேடனுக்கு கட்டுண்ட நரசிம்மர் இருக்கா. யாராலையும் ஒரு அடக்க முடியாத நரசிம்ம மூர்த்தி, நரசிங்க அவதாரம் ஒரு வேடனுக்கு கட்டுண்ட கதையும் இருக்கு. அதை இன்னொரு பதிவுல நான் சொல்றேன். எதுவுமே தெரியாத வேடனுக்கு கட்டுண்டு கட்டுப்பட்டு வந்திருப்பார். அவ நரசிம்மனையே வந்து கட்டு கட்டி கூட்டின்னு வந்திருப்பான் ஒரு வேடன். இப்படி உண்மை சம்பவம் ஒண்ணு இருக்கதான் செய்யுது. ஆக அன்புக்கு கட்டுண்டவர் தான் நரசிம்மர். ஆக நீங்க என்ன பண்ணுங்க, ஆத்மார்த்தமா நரசிம்மரை வழிபாடு பண்ணுங்க. 48 நாள் உங்க சங்கல்பம் பிரகாரம் இந்த வழிபாடு பண்ணி தினம்தோறும் ஏதாவது நிவேதனம், நான் சொன்ன மாதிரி ஏதாவது வைங்க. இல்லையா 2 வாழைப்பழம், இல்ல ஒரு ஆப்பிள், 2 கொய்யாப்பழம், வீட்டுல என்ன இருக்கோ எதுவுமே இல்லையா ஒரு டீஸ்பூன் சர்க்கரை வைங்க, இவ்வளவு கல்கண்டு வைங்க, இவ்வளவு காஞ்ச திராட்சை வைங்க, எது இருக்கோ வைங்க. வச்சு ஆத்மார்த்தமா வழிபாடு பண்ணுங்க. உங்களோட கடன் நிவர்த்தியாகும், கடன் நீங்க பெறும் அப்படின்றது உண்மை. செஞ்சுதான் பாருங்களேன். தொடர்ந்து செய்யுங்க. அந்த 48 நாள் சங்கல்பம் எடுத்து செய்யுங்க. இப்ப இதுல ஒரு சிலருக்கு சந்தேகம் வரும், அம்மா நாங்க லேடிஸ் தான் செய்யறோம். ஆமா, பெண்கள் தான் இது செய்வாங்க, குடும்ப தலைவி தான் செய்யணும் இல்லையா? அவங்களுக்கு தான் வந்து முடியும் செய்யறதுக்கு. அந்த எண்ணம் ஈடுபாடு இதெல்லாம் ஆண்களை விட பெண்களுக்கு ஜாஸ்தி இறை வழிபாட்டுல இல்லைங்களா?
இப்ப நடுவுல நாங்க தீட்டு காலம் வந்துருச்சுமா, ஒன்னும் பிரச்சனை இல்லை. அந்த தீட்டு காலங்கள் நீங்க தீட்டுக்கு முன்னாடி 20 நாள் செஞ்சிருக்கீங்க, தீட்டு காலம் வந்துச்சு 5 நாள் 6 நாள் 7வது நாள் வந்து பாத்தீங்கன்னா பொதுவா ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, அதாவது குழந்தை பெற்றவங்களுக்கு 3 நாள் தான் தீட்டு, கன்னி பெண்களுக்கு 6 நாள் தீட்டு அப்படின்றது சொல்றது உண்டு. ஆனா இவர் நரசிம்ம மூர்த்தி அப்படின்றதுனால நம்மளுக்கு வந்து தீட்டு காலம் முழுசும் நிவர்த்தி ஆன பின்னாடி தலை குளிச்சுட்டு நீங்க செய்ய ஆரம்பிங்க. ஒரு 7 நாள் விட்டுருங்க, 8வது நாள்ல இருந்து திருப்பி செய்ய ஆரம்பிங்க. கணக்கு 20 நாள் வச்சீங்கன்னா இது 8வது நாள் 21வது நாள் அப்படி கணக்கு வச்சு நீங்க 48 நாள் முடிங்க. நினைக்கிறது நினைச்சா மாதிரி, கேட்கறது கேட்டா மாதிரி, நீங்க என்ன கேக்குறீங்களோ அதை நரசிம்மர் கொடுப்பாரு. முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா இந்த வீட்டு லோன் முடியணும் அப்படின்னு நீங்க இந்த கடன் நிவர்த்தி ஆகணும் அப்படின்னு நீங்க வந்து வேண்டிக்கிறீங்கன்னா ஏதோ ஒரு விதத்துல அதே மாதிரி நீங்க உழைக்கிறீங்க அப்படின்னா சின்சியரா உழைங்க, ஏதோ ஒரு விதத்துல அது வந்து நிவர்த்தி ஆகிறதுக்கான பிராப்தத்தை நரசிம்மர் ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படின்றதுல எல்லா அளவும் சந்தேகம் இல்லை. ஆக இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு பதிவுல உங்களை சந்திக்கிறேன். நன்றி.